கும்முடி பிடிச்சிங்கிறியா? கட்டிங் எவ்வளோ, ஷேவிங் எவ்வளோ?
இல்ல அக்கு முடி எடுத்தா எவ்வளோ?
எப்ப இருந்து இந்த முடி வெட்டுற வேலை செய்யறீங்க?
என்னது
சத்தியமா பச்சை பந்தல தாலி இருக்கிற பையன் நானு.
எப்படியா?
பச்சை பந்தல தாலி இருக்கிற பையன் நானு.
அதுக்கு தானே பந்தலே போடாத கொடுக்குறாங்க உனக்கு.
என்னத்துக்கா?
பந்தல் போட்ட தாலி ஏத்துருவேன், பந்தல் போடாத அப்படியே ஆள் விட்டு பாரு, நீ எப்படியா இருப்ப?
இல்ல எத்தனை கப்பல்ல அட்வான்ஸ் ஆகிட்டு தாலி ஏத்துட்டு வந்துருந்தாங்க.
இல்ல அதுக்கு தான் பந்தல் போடாத விட்டுக்கிறாங்க. இப்போ இப்போ எங்க பண்ணி எது எங்கடா
சரியா? என்ன இப்போ கூத்தியாவா? உம்மளை செவுல அவுளுவாங்க, பகல் கிகிலு விடும்.
ஏன் பொண்டாட்டினா அவ்வளோ கஷ்டமா இருக்குது கேளு.
பொண்டாட்டினா எழுந்திருக்கலாம், ஆத்தாவும் எழுந்திருக்கலாம், மாமியா கூப்பிட்டா எழுந்திருக்கலாம், பிள்ளைங்க கூப்பிட்டாலும் எழுந்திருக்கலாம்.
ஏன்னு கேளு.
கூத்தியானா ஒரே குஜாலமா எழுந்திருக்கிறாயா?
ஏ ஏய் பொண்டாட்டி போற உடனே பணமோ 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 அலைகிறான்.
ஓ அலையறா எப்படியா முண்டா அப்படி தாண்டா அலையறா இந்த முனிமா போன காலிய.
இரு ஏன்னா என் பொண்டாட்டி தேவடியா இருக்கு.
ஓ என் தங்கச்சி நான் கேக்குறேன், உனக்கு என்ன கஷ்டமாகுது?
அது கேட்டு கேட்டு.
ஏ முதல்ல என் தங்கச்சி, அப்புறம் தான் உன் மண்டாட்டி.
ஆனா என் என் கூத்தி ஆகிறா பாரு.
உன் மண்டாட்டி என் தங்கச்சி. ஆமா.
இப்போ கூட நான் அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன், வேற ஏன்னா பிசினஸ் பாரு.
ஆ ஆ
சபானுக்குமே சொல்ல,
நீ ஏன் ஆட்டத்துக்கு போற?
ஆட்டத்துக்கு போய் ம்
சபானுக்குமே சொல்ல.
ஏன்டா கம்யூனிட்டி உங்களை அறிவிக்கிறத வைத்து சோத்துண்டியா பீ துண்டியா?
பீசுன்றேன்.
ஏய் மறக்கட மாட்டேன்.
மகாராஜா அவர் மாற மாட்டார் அதெல்லாம்.
ஏடா ஒரு நாட்டோட அரசன்
ஆ மகாராஜா ஆ
ம் கத்தி கிடக்குறேங்க.
வந்து இவ்வளவா கத்துங்கிறேன்.
அந்த நாய் மாதிரி குறைச்சிக்கிறானே.
நான் ஒரு அரசன் ஒரு அரசன் கத்துங்கிறேன், செவி கொடுத்து கேட்கல.
அதான்
நாங்க ரெண்டு பேரும் உங்களை உங்களை ஏய்
அப்பா ஏ ஏ மகாராஜா வாய மூட சொல்கிறேன். ஊம் சாமி.
ஊம்பு சாமி அந்த ஊம்புக்கு வந்து நான் ஊம்பு.
கைத்து
ஊ நீ பேசு மகாராஜா.
அட இப்ப நீ தானே வாய மூடுறான்னா. ஒரு மகாராஜா வந்துக்கிறான்னா ஒரு அடக்கம்.
டேய் சபாவன் சொல்லினாரா? டேய் டேய்
சரி ஆ
வணக்கம் வணக்கம்.
ஒன்று என்றால் உலகம், இரண்டு என்றால் சந்திர இரண்டு, மூன்று என்றால் மும்மூர்த்திகளோ மூன்று, நான்கு என்றால் திசைகளோ நான்கு, ஐந்து என்றால் பஞ்ச பாண்டவர்களோ ஐந்து, ஆறு என்றால் ஆறு சிரசோ ஆறு, ஏழு என்றால் தெய்வ கன்னிகளோ ஏழு, எட்டு என்றால் திக்குகளோ எட்டு, ஒன்பது என்றால் நவ கிரகமோ ஒன்பது, பத்து என்றால் ராமன் சிரசோ பத்து, ராமன் சிரசோ கோயிலவன் ராமன், ராமன் பார்வையில் குடியிருப்பவள் மகாலட்சுமி.
ஒன்று என்றால் உலகம், சந்திர சூரியன், மும்மூர்த்தி தேவர்களோ மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, ராமன், ஆமா,
அப்பையோட மகாலட்சுமி கோவிலில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மாருக்கும் என்னை போல நாடகங்களுக்கும் அனைத்து உள்ளவர்களுக்கும் என் புலக நாடை தெரிந்து கொண்டிருக்கிறேன்.
தாய்மார்களுக்கும் நாடக நடிகர்களுக்கும் மகாராஜா அவங்களுக்குலாம் நீ வணக்கம் வச்சுட்ட, உனக்கு நான் வணக்கம் வைக்கல. ஐயா குஞ்சு
வெயிடா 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 மகாராஜாக்கு வெயிடா.
குனிஞ்சு கும்பிட்ற ஐயா.
இந்த சிறியவனும் இந்த வேடசாகி நடிக்கின்றேன்.
ஹாய் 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 ஹாய்
என்னை நம்பி அழைத்து வந்து மூர்த்தி அண்ணவருக்கும் ராமச்சந்திரன் ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நாடக அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாய் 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 ஹாய்.
எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் உன் வீட்டு பிள்ளையை சொல் குற்றமோ செயல் குற்றமோ நாட குற்றமோ தாள குற்றமோ மேல குற்றமோ எந்த குற்றம் இருந்தாலும் உங்கள் பிள்ளையை ஏற்றுமையாக மன்னிப்பீர்களோ அத்தனையாக மன்னித்து என்னை
இருந்த போதிலும் ஹாய் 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 எத்தனை குற்றங்கள் இருந்த போதிலும் ஹாய் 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 ஹாய்
காத்து இந்த நாடகத்தை பார்க்கும்படி வரவேற்க வேண்டிக் கொள்கிறேன்.
ஹாய் ஹாய்
ஏய், இந்த சபையில் வந்தேனே, யார் விளக்கம் ஏய்,
ஹாய். சொன்னா தெரிஞ்சுக்கலாங்க. ஏய்
கேள்றா.
ரத்னாபுரி ஆளக்கூடிய வயலா சூரனுக்கும்
ஏய் பைலா சுரக்கும்
என் தாய் மாயா மகனிக்கும்.
மாயா மோகனிக்கும். ஏடா டேய், நீ வேற சூத்த குத்து வாய போடாதீடா.
கம்நாட்டி கம்நாட்டி. அவரு அவங்க அப்பா அம்மா பேர் சொன்னார்ல, தெளிவா கேட்டியா இல்லையா?
ஆமா. ஆ
வாயில்லாத சூரனுக்கும். நான் போய் வரேன் சாமி.
என்ன டேய், பொண்டாட்டி தாலி அறுக்க என்ன
அர்த்துரு அர்த்துரு,
யார் அறுக்க?
என் பொண்டாட்டி தாலி அர்த்துரு. சத்தியமா பிடிக்கல அவளை எனக்கு. போய் வந்தா போதும், எங்கடா ஆயிரம் ரூபாய் துட்டுன்னு கேக்குறான்.
இரு மகாராஜா, இரு மகாராஜா. மகாராஜா, இவன் செத்த பிறகு இவன் உடனே தாலி இருப்பான்.
அதான் நீ
ஏன் மகாராஜா, போய் வந்தா போன ஆயிரம் ரூபாய் துட்டு கொடுன்றான். இங்க உத வாங்கறதுக்கு அவளுக்கு என்ன தெரியுது?
ஆனா மகாராஜா, போன ஊர்ல நல்லா ஏமாத்திட்டான் மகாராஜா.
உன் பொண்டாட்டி தாலி அறுத்தலாம் கம்னு இருந்து.
போன ஊர்ல நல்லா ஏமாத்திட்டே போட்டான். வெளியே வராது ஏமாத்திட்டான். ஆனா நீ மகாராஜா கை விடு.
இன்னைக்கு ஒரு நாள் தாண்டா அதுவும்.
ஆமா, இப்ப கை கொடு, காலைல உன் பொண்டாட்டி கொடு,
யார் பாடி
காலைல மோண்டாவும் டீயும் கொடு.
ஏப்பா அப்பா படிக்கிறதுல வாங்கி கொடுக்க மாட்டாங்கடா.
ஆ கொடுப்பாடுறா, அப்படியே சூத்த தட்டி தலை திருவாடுறா.
போண்டா புல் கோட்டுடா. ஆமா,
திருவிழா போன வருஷம் திருவிழா.
திருடனுக்கு வந்து திருவிழா
நான் திருவண்ணா, நீ திருவண்ணா.
ஏய்,
ஆ
நீ வாயை தரு.
வயலா சூரனுக்கும் என் தாய் மாயனுக்கும் ஈன்றெடுத்த இரண்டு செல்வங்கள்
கைலா சுரக்கும். ஆ ஆ ஆ
ஆமா.
யாரென்றால், ஏய், என் தம்பி பெயரோ எனதோ சூரன், என் பெயரோ வாதோ சூரன்.
ஆ ஆ ஆஹா ஆ வாதாபி சுரனுக்கு, வாதாபி சுரனுக்கு கூடகிற மாதிரிக்கியா
ஜெய் ஜெய். என்ன மயிருங்க, இன்னும் ரெண்டு நாளைக்கு ஜே போட்டா தானே அந்த ஊர்ல நமக்கு சோறு கிடைக்கும்.
பின்ன மகாராஜா இல்லைன்னா சோறு போடுவாங்களா யாருன்னா? ஏன் மகாராஜா நீயே சொல்லு மகாராஜா, உனக்கு அப்ப அறிவிக்குதா இல்லையா?
போட மாட்டாங்க. இல்ல புத்தி இல்ல.
யாரும் அதிகம்.
ஆ கேளு.
அவன் தான்
ஏய்,
ஆ
சொன்னான்.
அப்படி இருவர் பிறந்து
ஆ ஆ
ஐந்து வயதில் என் குலகுருவாகிய சுக்கராச்சாரியிடம் சகல கலை கற்று உணர்ந்தோம்.
ஐந்து வயதிலே ஆ ஆ கற்றுணர்ந்து ஆ கூடு விட்டு கூடு பாய்தல்
மாயாசக்தி கூடுவிட்டு கூடுவாய்தல், வில்வித்தை,
ஊடு விட்டு ஊடு வையுது.
வில். ஆ
கம்நாட்டி கம்நாட்டி வாய வச்சு சும்மாடுறான்.
இருடா டேய், அவர் மந்திரம் வர.
குதிரையேற்றம், யானையேற்றம் இப்படி அனைத்தையும் கற்றுணர்ந்து நாங்களே தேர்ந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ நீங்களே.
ஆமாம்.
ஆஹா ஆ இராறு பதில ஆ தவங்கள் செய்து பிரம்மாஸ்திரா.
ஏய், ஈராறு வயதில் பிரபல நாடி அரிதாகி தவம் செய்து பெருமாஸ்திரம் பெற்றோம். ஆமாம்.
ஆ.
ஏய்.